Vallal Paari பயிற்சி மையம், பொன்னமராவதி, புதுக்கோட்டை மாவட்டம். தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் 8438460253. முதுகலை ஆசிரியர் பணிக்கான தமிழ் தகுதித் தேர்வு. வள்ளல் பாரி பயிற்சி மையத்தில் நடைபெற்ற மாதிரி தேர்வின் விடைத்தாள். உலகியல் நூறு என்னும் படைப்பின் ஆசிரியர் பெருஞ்சித்திரனார். நல்ல என்னும் அடைமொழி பெற்ற நூல் குறுந்தொகை. கொம்பிலிருந்து பிரிவது கிளை. நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்றவர் பாரதியார். தமிழகத்திற்கு சிறப்பாக உள்ள சிறு தானியங்களில் ஒன்று காடைக்கண்ணி. பனையின் இளநிலை இவ்வாறு அழைக்கப்படும் மடலி. உலகத் தமிழ்க் கழகத்தை நிறுவியவர் பெருஞ்சித்திரனார். காடிலா என்னும் நூல் லிஸ்பன் நகரில் மொழிபெயர்க்கப்பட்ட ஆண்டு 1554. மாற்றம் எனது மானிட தத்துவம் என்றவர் கண்ணதாசன். பிலாசபி என்பதன் தமிழாக்கம் மெய்யியல். சேரமான் காதலி படைப்பிற்காக கண்ணதாசன் பெற்ற விருது சாகித்ய அகாடமி. நதியின் பிழையன்று நறும்புனலின்மை என்னும் பாடல் இடம்பெற்ற நூல் கம்பராமாயணம். புயலிலே ஒரு தோணி என்னும் புதினத்தின் கதைத்தலைவன் பாண்டியன். தொங்கான் என்னும் சொல் தரும் பொருள் கப்பல். பவ்வம் என்பதன் பொருள் கடல். கடல் பசுவின் பெயர் அவுளியா மீன். புயலிலே ஒரு தோணி நாவலாசிரியரின் ஊர் சிங்கம்புணரி. சிறுமலையின் பெயர் இடம்பெற்றிருக்கும் இலக்கியத்தின் பெயர் சிலப்பதிகாரம். மொழியின் வகைகள் 3. ஒரு வினை அல்லது செயலை குறிக்கும் பெயர் தொழில் பெயர். நட என்னும் வினையடியை தொழில் பெயராக்குக. நடத்தல். நடவாமை என்பது எதிர்மறை தொழில் பெயர். ஒரு சொல் தனித்து நின்று ஒரு பொருளையும் அச்சொல்லே பிரிந்து நின்று வேறு பொருளையும் தருவது பொதுமொழி. வந்தவர் என்பதன் இலக்கண குறிப்பு வினையால் அணையும் பெயர். காய்ந்த இலையும் காய்ந்த தோகையும் சருகும் சண்டும். பிரித்து எழுதுக. எந்தமிழ் நா எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா. சரியான தொடர் தேர்க. தேனிலே ஊறிய. கூட்டப்பெயரை கண்டறிக. கல் கல் குவியல். செரு என்பதன் பொருள் வயல். ஹோமோகிராஃப் என்பதன் தமிழாக்கம் ஒப்பெழுத்து.
தவறின்றி தமிழ் எழுதுவோம் என்னும் நூலின் ஆசிரியர் நன்னன். ஔவைக்குறள் நூலில் இடம்பெறும் அதிகாரம் வாயுதாரணை. குணக்கு என்பது கிழக்கு. பத்மகிரிநாதர் தென்றல் விடுதூது என்னும் நூலை இயற்றியவர் சொக்கநாத புலவர். வண்டொடு புக்க மணவாய்த் தென்றல் என்னும் அடி இடம்பெறும் நூல் சிலப்பதிகாரம். இந்தியாவின் முதுகெலும்பு வேளாண்மை. இந்தியாவிற்கு தேவையான மழையளவில் தென்மேற்கு பருவமழை காலத்தில் கிடைப்பது 70%. வழி மிகின் வழி இல்லை என்றவர் ஐயூர் முடவனார். ஐக்கிய நாடுகள் சிறுவர் நிதியம் யுனிசெஃப். காற்றாலை உற்பத்தியில் இந்தியா பெருமிடம் 5. உயிர் வாயு எனப்படுவது ஆக்சிஜன். திருப்பாவை திருவெம்பாவை பாடல்கள் பாடப்படும் தென்கிழக்காசிய நாடு தாய்லாந்து. பெயல் என்பதன் பொருள் மழை. திருவண்ட பகுதி இடம்பெறும் நூல் திருவாசகம். பரிபாடலில் அமைய வேண்டிய பாடல்கள் 70. கப்பலுக்கு போன மச்சான் என்னும் நாவலின் ஆசிரியர் நாகூர் ரூமி. சாகித்ய அகாதமி விருது பெற்ற பிரபஞ்சனின் நாவல் வானம் வசப்படும். பிரம்மம் சிறுகதையின் ஆசிரியர் பிரபஞ்சன். பல் பழ பலவின் பயங்கெழு கொல்லி என்னும் அடியால் கொல்லிமலையை சிறப்பிக்கும் இலக்கியம் அகநானூறு. முற்றுப்பெறாத வினைச்சொல்லை கொண்டு முடிவது வினையெச்சத் தொடர். நண்பா எழுது என்பது விழித்தொடர். மற்றொன்று கிடைத்தது என்பது இடைச்சொல் தொடர். அன்பால் கட்டினார் மூன்றாம் வேற்றுமை தொகாநிலை தொடர். ஒன்றுக்கு மேற்பட்ட எச்சங்கள் சேர்ந்து பெயர் கொண்டு முடிவது கூட்டுநிலை பெயரெச்சம். மலர்ந்து மலராத பாதி மலர் போல வளரும் விழி வண்ணமே என்னும் பாடலை இயற்றியவர் கவிஞர் கண்ணதாசன். குடிநீருக்கு மணம் தரும் பூ பாதிரி. கரடிக்கு விருப்பமான பூ இலுப்பை. ஓர் எழுத்தில் சோலை, இரண்டெழுத்தில் வனம் காடு. மொழிபெயர்க்க டெம்பெஸ்ட் வன்புயல். உலகில் மிகச்சிறிய தவளை என்னும் நூலின் ஆசிரியர் எஸ். ராமகிருஷ்ணன். விருந்து என்பதற்கு தொல்காப்பியர் கூறும் பொருள் புதுமை. மோப்பக்குழையும் அனிச்சம் என்னும் அடி இடம்பெறும் நூல் திருக்குறள். அல்லிலாயினும் விருந்துவரின் உவக்கும் என்னும் அடி இடம்பெறும் நூல் நற்றிணை.
பொருந்து செல்வமும் கல்வியும் பூத்தலால் வருந்தி வந்தவர்க்கு ஈதலும் வைகலும் விருந்துமன்றி விளைவன யாவையே என்னும் பாடலடிகள் இடம்பெறும் நூல் கம்பராமாயணம். விருந்தினர் யாவரும் நெருங்கி உண்ண மேன்மேலும் முகம் மலரும் மேலோர் போல என்னும் அடிகள் இடம்பெறும் நூல் கடிங்கத்துப்பரணி. எதிரின் என்னும் சொல்லின் பொருள் வந்தால். காசிகாண்டம் என்னும் நூலை இயற்றியவர் அதிவீர ராமபாண்டியன். விருந்தினரை வரவேற்கும் முறைகளாக அதிவீர ராமபாண்டியன் கூறும் படிநிலைகள் 9. முப்பழமொடு பால் அன்னம் முகம் கடுத்து இடுவராயின் கப்பிய பசியினோடு கடும்பசி ஆகும் தானே என்னும் அடிகள் இடம்பெறும் நூல் விவேக சிந்தாமணி. நன்மொழி என்பதன் இலக்கண குறிப்பு பண்புத்தொகை. திருக்கருவை பதிற்றுப்பத்தந்தாதியின் நூலாசிரியர் அதிவீரராம பாண்டியன். வெற்றி வேற்கை எனப்படும் நறுந்தொகையின் பாடுபொருள் நீதி. முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழின் ஆசிரியர் குமரகுருபரர். பிள்ளைத்தமிழின் பருவங்கள் எண்ணிக்கை 10. குண்டலமும் குழைக்காதும் என்பதன் இலக்கண குறிப்பு எண்ணும்மை. கீழ்கண்டவற்றில் தலையணி சூழி. சகலகலாவல்லி மாலை இயற்றியவர் குமரகுருபரர். கீழ்கண்ட நூல்களில் ஒன்றை குமரகுருபரர் இயற்றியுள்ளார். மதுரை கலம்பகம். கரிசல் எழுத்தாளர் கி. ராஜநாராயணன். கீழ்கண்டவர்களில் ஒருவர் கரிசல் எழுத்தாளர் இல்லை. மௌனி. மகுழி என்பதன் பொருள் கஞ்சி. கரிசல் வட்டார சொல்லகராதியை உருவாக்கியவர் கி. ராஜநாராயணன். குழல் மீன் கருவாடு விருந்து படைக்கப்படும் நிலம் நெய்தல். வழிப்போக்கர்களுக்கு சத்திரம் அமைக்கப்பட்ட காலம் நாயக்கர் காலம். விருந்தினர் பிரியும் போது 7 அடி பின் சென்று வழி அனுப்பும் வழக்கம் கூறும் நூல் பொருணராற்றுப்படை. வாழை இலை விருந்தை ஆண்டுதோறும் நடத்தும் தமிழ்ச்சங்கம் மினசோட்டா தமிழ்ச்சங்கம், அமெரிக்கா. உண்டாலம்மா இவ்வுலகம் என்னும் பாடலை பாடிய புலவர் கடலுள் மாய்ந்த இளம்பெருவழுதி. விதைக்காக வைத்திருந்த தானியத்தை குற்றி விருந்து போற்றியதை குறிப்பிடும் இலக்கியம் புறநானூறு. வாள், யாழ் ஆகியவற்றை பணயமாக வைத்து விருந்து படைத்ததை கூறும் இலக்கியம் புறநானூறு. ஹாஸ்பிட்டாலிட்டி என்பதன் தமிழாக்கம் விருந்தோம்பல். ஆறாம் திணை நூலின் ஆசிரியர் கு. சிவராமன். மைக்கடல் முத்துக்கு ஈடாய் மிக்க நல்முத்து என்று கூறும் நூல் முக்கூடற்பள்ளு. சுழன்றும் ஏற்பின்னது உலகம் என்று கூறியவர் திருவள்ளுவர். தொகை மொழிகள் எண்ணிக்கை 6. வேற்றுமை தொகையில் மறைந்து வரும் வேற்றுமை உருபுகள் எண்ணிக்கை 6.
மந்தகாசம் என்பதன் பொருள் குறுநகை. கரிசல் எழுத்தாளர்களில் முன்னோடி கு. அழகிரிசாமி. செங்கீரை பருவம் பிள்ளைத்தமிழ் பருவங்களில் இரண்டாவது பருவம். குமரகுருபரர் காலம் கிபி 17ஆம் நூற்றாண்டு. வந்து என்பதன் இலக்கண குறிப்பு வினையெச்சம். வெற்றிக்கு வள்ளல் பாரி பயிற்சி மையத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் 8438460253.